எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதித்து ஆண்டு அர்ச்சித்து வழி நடத்துவாராக. என்றும் கிறிஸ்து இயேசுவுக்கு பிரியமுள்ளவர்களாக வாழ மருதமடு அன்னையின் பிள்ளைகளாக சென்று வாழுவோம்.
இறைவனுக்கு நன்றி.
இப்பொழுது நம் திருத்தந்தையின் அப்போஸ்தலிக் ஆசீர்வாதம் மன்னார் மறைமாவட்ட ஆயர் பேரருட் கலாநிதி அந்தோணிப்பிள்ளை ஞானப்பிரகாசம் ஆண்டகை அவர்களினால் இறை மக்களுக்கு வழங்கப்படுகின்றது. ஒரு மறைமாவட்ட ஆயர் தனது மறைமாவட்ட இறை மக்களுக்கு வருடத்தில் இருமுறை வழங்கும் பரிபூரண பலன் கொண்ட அப்போஸ்தலிக் ஆசீர் இப்பொழுது மறைமாவட்டம் முழுவதற்கும் மடு திருப்பதியில் கூடியிருக்கும் அனைவருக்கும் திருச்சபையின் தாய்மொழியாம் லத்தீன் மொழியில் வழங்கப்பட உள்ளது. இது இரண்டு தொடக்க வேண்டுதல்களை உள்ளடக்கியதாக அமைந்து புனிதர்களுடையவும் எப்போதும் கன்னியான புனித கன்னிமரியாளுடையவும் பரிந்துரை வேண்டப்பட்டு பாவ மன்னிப்பும் பலன் தரும் வாழ்வும் வேண்டப்படுகின்றது. இவ்வாசிரை பெற இப்போது நம்மை தயார்படுத்துவோம்.
මෙම මොහොතේ සුද්ධෝත්තම පියතුමන් විසින් දෙනු ලබන පරිපූර්ණ ඵල සහිත ආශිර්වාදය සෑම වසරකට දෙවතාවක් මන්නාරම් රදගුරු තැන්පත් අති උතුම් දේවධර්මාචාර්ය අන්තෝනි පිල්ලේ ඥානප්‍රකාශම් රාජගුරු ප්‍රසාදින් වහන්සේ විසින් තම පදවියේ සදහැවතුන් හට මෙහි රැස්ව සිටින සියලුම ජනතාවට මේ මොහොතේ දානය කරනු ලබයි. මෙම ආශිර්වාදය ප්‍රධාන වශයෙන් මරදමඩු මාතාවන් වහන්සේගේ හා සියලු සුද්ධවන්තයින්ගේ මධ්‍යස්ථ පිහිට අයදමින්ද අපගේ පාපවලට කමාව අයදිමින්ද දානය කරනු ලබන අතර දැන් අපි සියලු දෙනාම ඊටාම භක්තියෙන් එම ආශිර්වාදය ලබා ගැනීමට සූදානම් වෙමු.
Sit nomen Domini benedictum.
Ex hoc nunc et usque in saeculum.
Adjutorium nostrum in nomine Domini.
Benedicat vos omnipotens Deus, Pater et Filius et Spiritus Sanctus.